Hi viewers, welcome to Namathu Illam. இன்றைக்கி நம்ம பயமுறுத்தும் குரோதி தமிழ் வருடத்தின் உண்மை என்ன, பஞ்சாங்கத்தில் அப்படி என்னதான் இருக்கின்றது, இந்த குரோதி ஆண்டால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்க இந்த கடவுளை வணங்கினாலே போதும், குரோதி ஆண்டின் பாதிப்பில் இருந்து நம்மையும் இந்த உலகத்தையும் காத்து கொள்ள இந்த ஒரு வார்த்தையை தினமும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த குரோதி ஆண்டு பார்த்தீங்கன்னா அறுபது வருடங்களில் முப்பத்தி எட்டாவது வருடமாக பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது இந்த குரோதி ஆண்டு. குரோதி ஆண்டு அப்படின்றத செந்தமிழில் பகைக்கேடு அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். ஏன்னா பகையும் திருட்டு பயமும் மிகுதியாக இருக்கும். அதனால் நாம் வந்து எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இயற்கை சீற்றங்கள் அதிகமாகும், வாகன விபத்துக்கள் பெருகும், அதே போல் போர் பதற்றம் ஏற்படும், மழை வந்து பொழியாது, பஞ்சம் ஏற்படும், காய்கறி விலைகள் வந்து அதிகரிக்கும். அப்படிலாம் வந்து இந்த குரோதி ஆண்டை பற்றி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. மக்கள் வந்து பயந்து போய் தான் இருக்கின்றார்கள். அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரோதி வருடத்தின் ராஜாவாக செவ்வாய் கிரகமும் மந்திரியாக சனி கிரகமும் வந்து இருப்பதனால்தான் இந்த மாதிரி கேடுகள் அந்த விளைவுகள் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன தீர்வு, அதற்கு நம்ம எந்த கடவுளை வழிபடுவதன் மூலம் அதில் வந்து நம்ம வந்து தப்பித்து கொள்ளலாம், அதை பற்றி எல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குரோதி ஆண்டு பிறந்ததிலிருந்து பார்த்தீங்கன்னா எங்கு பார்த்தாலும் மக்கள் வந்து ஒரு வித பயத்திலும் அச்சத்திலும் வந்து இருக்கின்றார்கள். அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சாங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பாடல் தான். அதையும் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த குரோதி தமிழ் ஆண்டு பார்த்தீங்கன்னா மிகவும் மோசமான ஆண்டாக இருக்கும், கோரமான ஆண்டு அப்படின்னு சொல்லப்படுகின்றது. உலகில் எங்குமே அந்த கொ கொள்ளை, களவு, பகை போன்றவை வந்து பெருகும். திருடர்கள் புழக்கம் வந்து அதிகமாக இருக்கும். ம மக்களிடையே அந்த திருட்டு பயம் அப்படின்றது மிகுதியாக இருக்கும். தேவையான மழை பொழியாது, பஞ்சம் ஏற்படும், அந்த காய்கறிகள் அனைத்துமே வந்து விலை உயரும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. புதிய நோய் தாக்குதலால் மக்கள் வந்து கஷ்டப்படுவார்கள். அந்த வாகன விபத்துக்கள் அதிகரிக்கும். இப்படிலாம் இந்த மாதிரிலாம் சொல்லப்படுகின்றது. அந்த வெண்பாவை நம்ம வந்து பார்த்துடலாம். அந்த பஞ்சாங்கத்தில் இருக்கக்கூடிய வெண்பா இந்த குரோதி ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கின்றது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோர குரோதி தனிற் கொல்லி மிகுங்கல்லரினால் பாரில் சனங்கள் பயமடைவார், கார்மிக்க அற்பமழை பெய்யுமே மகங்குறையுமே சொற்ப விலை உண்டெனவே சொல். இந்த பாடலின்படி இந்த குரோதி ஆண்டில் மக்கள் சற்று எச்சரிக்கையுடனும் கவனமாகவும் இருக்க வேண்டும். கள்வர்களாலும் எதிரிகளாலும் மிகுந்த தொந்தரவு வந்து ஏற்படும். அதனால் நம்ம வந்து எப்பொழுதுமே பாதுகாப்பாக அந்த முன்னெச்சரிக்கையுடன் இருந்து அவற்றை வந்து தவிர்க்க வேண்டும். தேவைப்படும் சமயத்தில் மழைப்பொழி மழைப்பொழிவு குறைவாக இருக்கும். அதனால் காய்கறி பற்றாக்குறை ஏற்படும், பயிர்களின் விளைச்சல் குறையக்கூடும் அப்படின்லாம் வந்து அந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கின்றது.
இந்த குரோதி ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குற்ற செயல்கள் அதிகரிக்கும், தீராத நோய்கள் வந்து அதிகரிக்கும். வாழ்க்கையில் நம்ம வந்து அந்த எல்லா கஷ்டத்தையும் நம்ம தாண்டி நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா குடும்பத்தில் மு முதல்ல ஒற்றுமையுடன் இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து மனம் விட்டு பேசி அன்புடன் இருக்க வேண்டும். வீண் சந்தேகங்கள், வீண் விவாதங்கள் ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். பெற்றோர்கள் பெரியவர்களை மதித்து நடக்க வேண்டும். மகான்கள், சித்தர் வழிபாடு இதெல்லாம் வந்து செய்ய வேண்டும். குலதெய்வ வழிபாடு அவசியமாக நீங்கள் மாதத்திற்கு ஒரு முறை ஒரு முறை முடிந்தால் நீங்கள் வந்து செய்யுங்கள். பழைய கோவில் புதுப்பிப்பதற்கு உங்களால் முடிந்த அந்த இறை பணிகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை வந்து செய்யுங்கள். ஏழை எளியோர்களுக்கு உதவுங்கள், தானம் அதிகமாக செய்யுங்கள். மற்றும் இந்த மாதிரி நல்ல விஷயங்களெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்க வேண்டும். இந்த மாதிரி நம்ம வந்து இருந்தாலே இந்த ஆண்டு வந்து அந்த பல்வேறு துன்பங்களும் கஷ்டங்களும் நம்மை தாக்காதவாறு நம்ம வந்து காத்து கொள்ளலாம். மேலும் சுயநலமாக நம்ம மட்டும் நல்லா இருந்தால் போதும், நம்ம வீட்டில் மட்டும் எல்லோரும் நல்லா இருந்தால் போதும், மற்றவங்க எப்படி இருந்தால் என்ன அப்படின்ற அந்த எண்ணம் இருந்தாலே அது வந்து இந்த வருடம் வந்து கஷ்டமாக போய்விடும். இந்த வருடம் நீங்கள் வந்து அந்த சுயநலத்தை தவிர்த்து மற்றவர்களின் நலனிலும் நம்ம வந்து அக்கறை இருக்க வேண்டும். இந்த உலகம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம டெய்லி வந்து இறைவனை பிரார்த்திக்க வேண்டும், இந்த பிரபஞ்சத்தை பிரார்த்திக்க வேண்டும். அதற்கு நம்ம இந்த ஒரு வரி ஒன்று ஸ்லோகம் மாதிரி சொல்கிறோம். இதை வந்து நீங்கள் தினமும் சொன்னாலே உங்களுக்கு அந்த சுயநலம் இல்லாத தன்னலம் இல்லாத ஒரு பொது நலம் வந்து உங்களுக்கு ஏற்படும். லோகா சமஸ்து சுகினோ பவந்து, இதுதான் வந்து அந்த ஸ்லோகம். லோகா சமஸ்து சுகினோ பவந்து, இது வந்து என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் உள்ள அனைவரும் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும் அப்படின்றதான் இதனுடைய அர்த்தம். இந்த மாதிரி நீங்கள் தினமும் அடிக்கடி உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நேர்மறை ஆற்றலையும் அந்த நேர்மறை எண்ணங்களையும் அந்த தன்னலமற்ற ஒரு மன உறுதியையும் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தும். மன அமைதி, அந்த ஒற்றுமை, மக்களிடையே ஒற்றுமை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். இதனாலேயே நம்மளுக்கு வந்து அந்த மன அழுத்தம், பதற்றம் இதெல்லாம் வந்து இருக்காது. முடிந்தால் தினமும் உங்கள் வீட்டில் அந்த வெளியில் நிலைவாசலில் தீபம் வந்து ஏற்றி வைங்கள். இரண்டு அகல் விளக்கை வச்சு நீங்கள் வந்து தினமும் ஏற்றுங்கள். அல்லது வெள்ளி செவ்வாயாவது விளக்கை ஏற்றி வைத்து இந்த உலகத்தில் உள்ள அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சி சந்தோஷம் என்றென்றைக்கும் இந்த உலகத்தில் நிலைத்திருக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு நீங்கள் வந்து செய்யலாம். அதுவும் உங்கள் குடும்பத்தில் பல்வேறு மாற்றங்கள், நன்மைகளை ஏற்படுத்தும். இந்த குரோதி வருடம் ஏன் இவ்வளவு பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரோதி வருடத்தின் ராஜாவாக செவ்வாய் கிரகம் வந்து வரப்போகின்றது.
அதனால் செவ்வாய் கிரகம் அப்படின்னாலே அதிக அளவில் அந்த தீ விபத்துக்கள் ஏற்படும், வாகன விபத்துக்கள் உண்டாகும், அந்த நெருப்பு சூடு அதிகமாகும். இந்த இது இப்படி இருந்ததுனால தான் அந்த உலகத்தில் வந்து அந்த பதற்றம் இதெல்லாம் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. மேலும் மந்திரி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான். இந்த செவ்வாயும் வந்து பிரச்சனை, சனீஸ்வர பகவானும் பிரச்சனை. இவங்க இரண்டு பேரும் ராஜா மந்திரியாக இருந்தால் என்ன நடக்கும்? நாட்டில் அந்த விலைவாசி அதிகரிக்கும், அடிக்கடி அந்த வாகன விபத்துக்கள், நோய் நொடிகள், அந்த போர் பதற்றங்கள் இதெல்லாம் வந்து ஏற்படும். இதிலிருந்து நம்ம வந்து எப்படி தப்பித்து கொள்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் கிரகம் வந்து இந்த குரோதி ஆண்டின் ராஜாவாக இருக்கலாம். ஆனால் அந்த செவ்வாய் கிரகத்திற்கே ராஜா அதிபதி யாரு? நம்ம முருகப்பெருமான். அதனால் முருகரை செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் வந்து வழிபட்டு வாங்க. வெற்றிலை தீபம் ஏற்றுங்கள். கோவிலுக்கு சென்று முருகருக்கு ஆறு விளக்கு ஏற்றி வழிபட்டு வாங்க. வீட்டில் செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் கண்டிப்பாக ஏற்றுங்கள். இந்த மாதிரிலாம் செய்து வரும் பொழுது அந்த செவ்வாய் கிரகத்தால் நம்ம வந்து எதுவுமே செய்ய முடியாது. நம்மளுக்கு வந்து எந்த பாதிப்பும் இல்லாமல் நம்ம வந்து தப்பித்து கொள்ளலாம். அதே போல் அந்த சனி கிரகத்திற்கு பார்த்திங்கன்னா ஈஸ்வரரை வணங்கலாம், ஆஞ்சநேயரை வணங்கலாம். இந்த மாதிரிலாம் வணங்கும் பொழுது அந்த சனி பகவானால் சனி கிரகத்தால் ஏற்படக்கூடிய தொல்லைகளிலிருந்தும் நீங்கள் வந்து விடுபடலாம். இப்போது இந்த குரோதி ஆண்டுலேருந்து தப்பிக்கிறதுக்கு நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஒரே வழி இறை வழிபாட்டை அதிகரிப்பது. இவ்வளோ நாள் செஞ்சுக்கிட்டு இருந்ததை விட இந்த வருடம் கூடுதலாக நம்ம வந்து இறை வழிபாட்டில் நாம் வந்து இருக்க வேண்டும். இறைவனை வழிபட்டு கொண்டே வரும் பொழுது நம்மளுக்கு வந்து இந்த வருடம் ஈஸியாக, எளிதாக, மகிழ்ச்சியான ஆண்டாக மாறிவிடும். அதனால் உங்கள் வீட்டில் தினமும் விளக்கேற்றி வழிபடுங்கள். ஒரு ஐந்து நிமிடமாவது உங்கள் பூஜை அறையில் இருந்து வழிபடுங்கள். பொது நலத்தோடு வழிபடுங்கள். இந்த உலகத்தில் எல்லோ எல்லாருமே நல்லா இருக்கணும், அனைத்து ஜீவராசிகளுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி வேண்டிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எல்லாமே நல்லதாக நடக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.